ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான இறால் சுக்கா எப்படி செய்யலாம் சொல்லி பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பீச்லாம் போனோம்னு வச்சுங்களேன், பாண்டிச்சேரி பீச், கோவளம் பீச், நம்ம சென்னை பீச்லாம் போக சொல்ல அங்கே பார்த்தீங்கன்னா அந்த சமையல் கடைங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா, அங்கே சூப்பராக செஞ்சு கொடுப்பாங்க. அந்த ரெசிபி தான் இது. ரொம்ப டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் குயிக்காகவும் செஞ்சு முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லைங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்போர்ட்டும் கொடுத்துட்ருக்கீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இறாவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதோட நிறமெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் ஒரு சின்ன பவுலில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் வேக வைக்காதீங்க. வேக வைக்கிறது பார்த்தீங்கன்னா 2லேருந்து ஒரு 2.5 இல்லை 3 நிமிஷம் அவ்வளோதான், அதுக்கு மேலே தேவையில்லை. மஞ்சள் தூள் போட்டு ஒரு கொதி வருங்க. அந்த கொதி வர சொல்ல நம்ம அந்த எறாவெல்லாம் எடுத்துடலாம். அதாவது தண்ணி இல்லாமல் எறாவை வந்து நம்ம அரை குக்கு, அதாவது ஆஃப் பாயில் பண்ணி எடுக்க போகிறோம். ஃபுல்லாக வேக வச்சிட்டிங்கன்னா நம்ம சுக்கா பண்ண சொல்ல திரும்பவும் வதக்குவோம் இல்லைங்களா, அப்போ ஒரு மாதிரி அப்படியே ரப்பர் மாதிரி ஆகிடும். ஆஃப் குக் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் இருத்துட்டு ஒரு பக்கம் எறாவை எடுத்து வச்சிடலாம். அது வெந்துட்டு இருக்கட்டும். 2 நிமிஷத்தில் இந்த பக்கம் வதக்கிறதெல்லாம் பார்த்துடலாம். நல்லா அடி திக்கான கடாயை வச்சுக்கோங்க. ஒரு 1.5 குழி கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. நார்மல் கோல்டு வின்னர் எண்ணெய் தான் விட்டுருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்ச பிறகு 10 பல்லு பூண்டு தோலெல்லாம் உரித்து தட்டிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம் பல்லில் கடிப்படுற அளவுக்கு கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலையை 2 கொத்தளவுக்கு நல்லா தண்ணியில் அலசிட்டு உருவி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றாவே இந்த எண்ணெயில் ஆட் பண்ணிவிட்டு இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், சும்மா உப்பு வந்து கொஞ்சமாக போடுங்க. இறால் நண்டுக்கெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் போடணும். ஏன்னா நம்ம கொஞ்சம் உப்பு போட்டால் கூட நிறைய சால்ட் தெரியும் அதில். இந்த பக்கம் இது வதங்கிட்டே இருக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா 2 நிமிஷத்தில் சூப்பராக நம்மளுக்கு எறா வந்து அரை பாயில் வெந்து வந்திருக்கு. தண்ணியெலாம் இருத்துட்டு நான் எறாவை மட்டும் எடுத்து வச்சிருக்கேன். இந்த பக்கம் வெங்காயம்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே வதங்கியிருக்கு. ரொம்ப வதங்கக்கூடாதுங்க. நம்மளுக்கு அந்த வெங்காயம் கொஞ்சம் கண்ணாடி பதம் வந்த உடனே நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். தனி மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு, காஷ்மீரி மிளகாய் தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. காஷ்மீரி மிளகாய் தூள் உங்களுக்கு காரமே இருக்காது. சீரக பொடி 1 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க சின்ன ஸ்பூனில். தனியா பொடி 1.5 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான மசாலா. ரொம்ப சிம்பிள் ரெசிபி. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பீச் சைடில் போனீங்கன்னா இந்த ப்ரான் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அவங்க தவாலையும் செஞ்சு கொடுப்பாங்க. அங்கே செய்கிறவங்க தவாலையும் செஞ்சு கொடுப்பாங்க. சூப்பராக இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்து சொல்லி சொல்லுங்கள். இப்போ இந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆல்ரெடி வேக வச்சோம் இல்லைங்களா எறா, அந்த எறாவை டேரெக்டாக அதில் போட்டுருங்க. இதை போட்டுட்டு இது வந்து ஒரு ரொம்ப நேரம் வேகக்கூடாது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி பாதி வேக வச்சு தான் வச்சுருக்கோம் எறாவை. இதில் ஒரு 2 நிமிஷம், மொத்தத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 5 நிமிஷத்தில் இந்த எறாவை நம்ம செஞ்சு முடிச்சிடலாம். காயெல்லாம் நீங்கள் வெட்டி வச்சிங்கன்னா 5 நிமிஷம் தான் சூப்பராக வந்துடும். ரொம்ப நேரம் வேக வைக்காமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் ரப்பர் மாதிரி ஆகாமல் சாஃப்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இடியாப்பம், சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே அப்படியே தொட்டு சாப்பிடலாம், நல்லா தாங்க இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் போல் ஆச்சு, எனக்கு சூப்பராக வந்துருச்சு. நான் இறக்கத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் தூவுறேன். உங்களுக்கு காரம் பிடிக்கும்னா நீங்கள் மிளகுத்தூள் தூவிக்கோங்க. இல்லைனாக்கா பச்சை வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி மேலே தூவிட்டு கொஞ்சமாக வேர்க்கடலை பொடியை அரைச்சிட்டு அதையும் தூவிட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் இதில் ஆட் பண்ணலை, உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு பீச்சில் பார்த்தீங்கன்னா இந்த பொடியெல்லாம் தூவி கொடுப்பாங்க, சூப்பராக இருக்கும். நான் மிளகுத்தூள் மட்டும் தூவினேங்க, செம்மையாக இருந்தது. உங்களுக்கு அந்த பீச்லலாம் மீன் மேலே ஒரு பொடி தூவுவாங்கல்ல, அது எப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் ரெசிபி கேட்டு வச்சிருக்கேன், கண்டிப்பாக நான் உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் அதை நான் போடுறேன். நீங்கள் மீன்லாம் வறுத்தீங்கன்னா அந்த மசாலா தூவி சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். எனக்கு இறால் சுக்கால் வேறு லெவல்லையும் சூப்பராக வந்துருச்சுங்க. நான் பார்த்தீங்கன்னா இந்த கடாயிலேயே கொஞ்சம் இறாவை வச்சுட்டு சுட சுட சாதம் போட்டு நல்லா கலந்து எல்லாருக்கும் ஒரு ஒரு கரண்டி கொடுத்தேன். விரும்பி சாப்பிட்டாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த இறால் சுக்கால் நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்து சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள் ரெசிபிங்க, பேச்சுலர்ஸ் கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் ரெசிபி, நீங்களும் இதை செய்யலாம் கண்டிப்பாக. அப்புறம் பிகினர்ஸ், சமைக்க தெரியாதவங்களும் சூப்பராக செய்யலாம். செஞ்சு அசத்துங்க, வேறு லெவலில் செம்ம டேஸ்ட்டான இறால் சுக்கா தயாராகிடும். கண்டிப்பாக இடியாப்பத்துக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. Thank you so much.